ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாவுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சு, ஜோசியர் சொன்னது. அதனால் ரகுராமை வந்து அதிரடியாக எப்படி காப்பாற்றுறதுன்னு முடிவு பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். மாயா செம மாசா திட்டமிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் கிட்ட வந்து மாயா வந்து பேசலான்ட்டு வராங்க. பெரியப்பா அவங்கக்கிட்ட நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னோடனே, என்ன அப்படின்னோடனே, இல்லை கதிர் வந்து ஒரு விஷயம் சொன்னான்ல, அவன் அவன்கிட்ட என்னென்னு பேசணும், நிப்பாட்டு மாயா. அவன் கதிர் வந்து என்ன யோசிக்கிறான்னு என்னால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. அவன் அவனை வந்து நல்லா யாரோ ஒருத்தங்க குழப்பி விட்ருக்காங்க. அதை விஷயத்தை வந்து எவ்வளோ தடவை சொன்னாலும் அவன் புரிஞ்சிக்கவே மாட்றான். கேட்டால் அவன்கிட்ட ஆதாரமும் கிடையாது. அதை மீறி வந்து அவன் சொல்கிறத வச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டவும் முடியாது. எனக்கு நல்லாவே தெரியும் மாயா, நீ அவனை போய் பார்த்துட்டு தானே வந்த அப்படின்னோடனே, பெரியப்பா அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. எனக்கு எல்லாமே தெரியும் மாயா, நான் ஒரு எப்படி வந்து இந்த குடும்பத்துக்காக யோசிக்கிறேனோ அதே மாதிரி தான் நீயும் யோசிக்கிற. ஆனால் இப்போ நீயே பாரேன், குழம்பி போய் இருக்க பார்த்தியா, அவன்கிட்ட பேசுகிறத கொஞ்சம் தயவு செஞ்சு நிப்பாட்டு. நான் ஏன் சொல்கிறேன்னா, இல்லை பெரியப்பா அவன் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறான்ல, அவனை கூப்பிட்டு என்னன்னு கேளுங்க, அப்போ வந்து நமக்கு தெரியாத விஷயம் கூட சொல்லலாம்ல அப்படின்னோடனே, மாயா இங்கே பாரு நான் சொல்கிறேன்னு புரிஞ்சுக்காத, உன் பெரியம்மாவும் இப்படி தான் வந்து கதிர் சொன்னதை வச்சு குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அவன்கிட்ட வந்து நீ பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் கோவிலில் பேசிக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்த மாதிரியே புவனேஸ்வரியோ அந்த பசுபதியோ பார்த்துட்டான்னு வச்சுக்கோயேன், பெரிய சிக்கலாகி போயிடும் தனாவோட கல்யாணத்தில். நிச்சயமாக நீ வந்து யோசிக்கிறல்ல, இந்த குடும்பத்துக்கு வந்து நான் ஏதாவது கெடுதல் செய்யணும், என் பொண்ணுக்கு தப்பாக ஏதாவது மாப்பிள்ளை பார்த்துருவேன்னு நீ நம்புறியா அப்படின்னோடனே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, நீ எவ்வளோ யோசிக்கிறியோ அதை விட நான் நல்லது வந்து யோசிப்பேன்னு நம்புறேன்ல நிச்சயமாக. ஆனால் வந்து எனக்கு என்னமோ கதிர் சொல்கிறது தான் சரியாக இருக்கும்னு மாயா வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க. இதை நான் எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு தான் தெரியல, நானாக தான் ஏதாவது பண்ணணும் போல் அப்படின்னு வந்து மாயா யோசிச்சுட்டு இருக்கப்ப, மாயா இங்கே பாரு, தனாவோட வாழ்க்கை வந்து கார்த்திக் கூட தான் வந்து சந்தோஷமாக வாழணும்னு அவள் ஆசைப்படுற வாழ்க்கையை வந்து நிச்சயமாக நான் நல்லபடியாக பார்த்து கொடுப்பேன் மாயா, நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க கீழே. ரகுராம் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வர சொல்லிட்டு ஜானகி கிட்ட வந்து, இங்கே பாரு என்ன மச்சான் திடீர்னு வந்து மணி வந்து எல்லாரையும் வர சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை ஜோசியரை வர சொல்லியிருக்கேன், அவர்கிட்ட வந்து பேசினா தான் எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், ஆளாளுக்கு மனசு குழப்பத்தோடு வந்து சுற்றிக்கிட்டு இருக்க வேண்டாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, தனா வந்து சொல்கிறாங்க, ஏன் வந்து குழப்பத்தோடு இருக்குது, எந்த பிரச்சனையும் வராது, எனக்கு தான் கார்த்திக் சார் கூட வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குமேனு மாயா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப, நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னே, ஜோசியரை வந்து வாங்க ஜோசியரே நீங்கள் வாங்க, உங்களுக்காக தான் வந்து நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு என்னமோ மனசு வந்து எங்கள் குடும்பத்தில் எல்லாமே வந்து குழப்பமாகவே நினையுது, ரெண்டு கல்யாணம் வச்சுருக்கேன், எது ஜாதகத்தை பார்த்துட்டு வந்து ஏதாவது பரிகாரம் ஏதாவது சொல்லணுன்னா சொல்லுங்கள், என்னால் நிச்சயமாக பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் நல்லதே நடத்து நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்க்கலான்ட்டு உட்காடுறாங்க. அப்போ தான் வந்து பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க. ஜோசியர் வந்திருக்காரு அப்படின்னா, அக்கா என்ன பேசுகிறீங்க, நம்ம பார்த்த ஜோசியர் வந்திருக்காரு, ஒருவேளை வந்து சீனு மாயா ஜாதகத்தை பார்த்துட்டு ஒரு மாதத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கணும்னு நம்ம சொல்லவே இல்லை அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து பொய்ன்னு தெரிஞ்சு போச்சுன்னா இப்போ நம்ம மாட்டிக்க மாட்டோமா? ஏற்கனவே உங்கள் புருஷன் மணி வேற வந்து ஆயிரம் தடவை துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்காரு, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து யோசிக்கிறப்ப சரி மாப்பிள்ளையோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை வந்து எடுக்கலான்ட்டு வராங்க ஜானகி. எடுத்துகிட்டு வந்து வர்றப்ப ஜமக்காலம் தடுக்கி லைட்டாக வந்து கீழே வந்து ஸ்லிப் ஆகிற மாதிரி ஆகிறாங்க. எல்லோரும் ரகுராம்லேருந்து எல்லோரும் பார்த்து ஜானகி என்னாச்சு அப்படின்றப்ப ஆரம்பமே இப்படி தடுமாறுதே அப்படின்னு சொல்கிறப்ப ரமணி பாட்டி சிவராமன் மணி எல்லாரும் யோசிக்கிறப்ப உடனே வந்து த தடுக்கிடுச்சுன்னா எதுவும் தப்பாக நினைக்காதீங்கன்னு ஜோசியர் வந்து சமாளிச்சுட்டு பரவாயில்ல உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க சொல்கிறாங்க. ஜானகி உட்கார சொல்லிட்டு பார்த்து வரக்கூடாதா ஜானகி அப்படின்னு சொல்கிறப்ப ரெண்டு ஜாதகத்தையும் பார்த்துட்டு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, ஆனால் நான் சொல்கிற பரிகாரத்தை மட்டும் நீங்கள் தவறாமல் செய்யணும் ஜானகி அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லுங்கள் சாமி எதுவாக இருந்தாலும் நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அம்மன் கோவிலில் வந்து உங்கள் ரெண்டு பொண்ணையும் அழைச்சிட்டு வந்து விளக்கு போடுங்க, முக்கியமாக குறிப்பாக தனாவை தான் வந்து விளக்கு நல்லபடியாக போடணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஜோசியர் வந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்பாடா நல்ல வேளை பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிறாங்க, நல்ல வேளை நம்ம வந்து எங்கே சாருவோட ஜாதகத்தையும் சீனு ஜாதகம் வேற ஒரு பொண்ணோட பார்த்தோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லாமல் இருந்தாரே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அமைதியாக இருக்காங்க. ரகுராம் வந்து கிளம்பி பொண்ணுங்களோட வந்து போய் விளக்கு போட்டுட்டு வந்துருமா அப்படின்னோன்னா ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அஞ்சு மணி ஆனோன்னா கோவிலுக்கு வந்து ஜானகி வந்து அழைச்சிட்டு வராங்க தனாவையும் சரி மாயாவையும். இங்கே பாரு ஒழுங்காக வந்து நல்லபடியாக விளக்கு போடணும் சரியா, கவனமெல்லாம் சிதறக்கூடாது, கையில் விளக்கு வச்சுக்கிட்டு வந்து நல்லபடியாக வந்து மூணு சுற்று சுற்றணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா இதெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது, அவ்வளோ பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, மாயா இவகிட்ட பேசிகிட்டு நான் போய் வந்து ஜோசியர்கிட்ட வந்து பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தனா வந்து சொல்கிறாங்க, இந்த கல்யாணத்தில் எந்த சிக்கலும் கிடையாது, ஏன்னா கார்த்திக் சார் என்னை வந்து உள்ளங்கையில் வச்சு தாங்குவார், இவங்க ஏன் இப்படி வந்து தேவையில்லாமல் என்னை வந்து பரிகாரம்லாம் செய்ய சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த கல்யாணத்தில் இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை அந்த கதிர் மட்டும்தான், அவனே வந்து இப்போ வீட்டை விட்டு வெளில போயிட்டான், இனிமே வந்து எந்த பிரச்சனையுமே நடக்காது, அப்படி தானே நடக்கணும், கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியா, அம்மா சொல்கிறத செய்கிறத விட்டுட்டு நீ எதுக்கு தேவையில்லாமல் லொட லொடன்னு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னோடனே ஜானகி வந்துடுறாங்க. வந்து விளக்கு போட சொன்னேனே போடாமல் கதை பேசிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு கையில் வந்து விளக்கு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு மாயா இப்போ வந்து கொஞ்சம் விளாட்டு பிள்ளையா இருக்கா, நீ வந்து கூட போய் சுற்றி நல்லபடியாக பா பார்த்துட்டு வா கூட அப்படின்னோடனே சரி பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு தனாவை வந்து கையில் விளக்கை எடுத்துக்கிட்டு பொறுமையாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக போய் சாமியாரை போய் பார்க்கலான்ட்டு வந்து ஜோசியர் சொன்னார்ல, அவரை பார்த்துடுறாங்க ஜானகி. சாமி, நீங்கள் சொன்னபடி அஞ்சு மணிக்கு வந்து பரிகாரம் செய்கிறதுக்கு விளக்கு போட பச பொண்ணை அழைச்சிட்டு வந்துட்டேன் தனாவை, எந்த சிக்கலும் வராதில்ல, ஆனால் உங்கள் முகத்தில் வந்து ஏதோ ஒரு கவலையோடையே இருக்கீங்களே அப்படின்னு சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், மேற்கொண்டு இன்னொரு பரிகாரம் இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நான் நல்லபடியாக செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் இங்கே வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து பெருசாக யாரும் க மாயா வந்து கையில் வச்சுருக்கனால கண்டுக்கல. அந்த பக்கம் வேகமாக நடக்க ஆரம்பிக்கிறாங்க. தனா வந்து சத்தம் போடுறாங்க, எதுக்கு இவ்வளோ வேகமாக பறக்க பறக்க நடக்கிற, கொஞ்சம் பொறுமையாக நடறேன், இப்போ என்ன அப்போ தானே சீக்கிரமாக வேகமாக எல்லாத்தையும் பரிகாரம் செய்ய முடியும், காற்றுல அணையக்கூடாதுன்னு விளக்கு சொல்லியிருக்காங்கல்ல அம் பெரியம்மா, அது கூட உனக்கு தெரியல. ஆமாம் இல்லை மறந்தே போயிட்டேன் அப்படின்னு வந்து தனா சொல்லிவிட்டு இந்த பக்கம் நடக்கிறப்ப வந்து அம்மா கையில் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, யார் வேணுன்னா அது கார்த்திக் தான் பண்ணுறான் அப்படின்னு. ஏன்னா கார்த்திக் சார் பண்ணுறாரு, ஃபோனை எடு அப்படின்னோடனே, முதல்ல பூஜையை முடிப்போம் நல்லபடியாக, அதுக்கு அடுத்தது எதுவாக இருந்தாலும் செய்யலாம் அப்படின்னோடனே, இல்லை நீ ஃபோனை எடுன்னோடனே ஃபோனை எடுக்கிறாங்க. மாயா வந்து பேசுகிறாங்க, சொல்லுங்கள் அப்படின்னோடனே, என்ன நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா, என் ஃபோனுக்கு கால் பண்ணால் நான் தான் பேசுவேன் அப்படின்னு, தனா கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்க அப்படின்னா, தனாலாம் இப்போ பேசுகிற நிலமையில இல்லை, எதுவாக இருந்தாலும் என்கிட்டயே சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே மாயா வந்து கார்த்திகை வந்து அவாய்ட் பண்ண பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தனா ஃபோனை கொடுன்னு லவுட் ஸ்பீக்கரை போட்டுட்டு பேசிக்கிட்டே சந்தோஷமாக சிரிச்சிட்டு வர்றப்ப வந்து கரெக்டாக விளக்கை கீழே போட்டுடுறாங்க. உடனே வந்து மாயா வந்து கண்ணாப்பின்னான்னு சத்தம் போடுறாங்க. எத்தனை தடவை படித்து படித்து சொல்கிறேன், உனக்கு புரியவே புரியாதா? ஒவ்வொருத்தரையும் வந்து யார் உனக்கு நல்லது சொன்னாலும் எடுத்து கொடுத்தாலும் நீ வந்து தப்பான பாதையிலே போயிட்டுருக்கே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு திட்டினோன்னே, விளக்கு தானே விழுந்துருச்சு, பெரியம்மா திட்ட மாட்டாங்களா, அது அதுக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு கொடுக்கலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் ஜோசியர் வந்து சொல்கிறாங்க, ஏம்மா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, தனாவோட கல்யாணத்தில் மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவளோட ஜாதகத்துப்படி வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒருத்தருக்கு வந்து பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த விஷயத்தை வந்து மாயா வந்து கேட்டுடுறாங்க. என்ன இது, குடும்பத்தில் ஒருத்தர் வந்து தனாவோட கல்யாணம் நடந்துச்சுன்னா புதிய அத்தியாயம் பிறக்கும்னு வேற சொல்கிறாரு, அதே மாதிரி யாரை காப்பாற்றுறதுன்னே தெரியல, யாருக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஜானகியும் சரி மாயாவும் எப்படி தடுத்துன்னு பாட்ட போகிறாங்க, வெயிட் பண்ணி.